அக்டோபர் 30 அர்த்த சாம நேரத்திலே,
அக்டோபர் 30 அர்த்த சாம நேரத்திலே முத்துராமலிங்க தேவர் வந்தாரு. என் கனவில் வந்தாரு, என்னிடம் முக்கிய விஷயங்களை சொன்னாரு. அக்டோபர் 30 அர்த்த சாம நேரத்திலே முத்துராமலிங்க தேவர் வந்தாரு. என் கனவில் வந்தாரு, என்னிடம் முக்கிய விஷயங்களை சொன்னாரு. சாதிகளின் பேரை சொல்லி சங்கங்களும் 100 வச்சு,
சாதிகளின் பேரை சொல்லி சங்கங்களும் 100 வச்சு,
சாதிகளின் பேரை சொல்லி சங்கங்களும் 100 வச்சு சண்டையிடக்கூடாதுன்னு சொன்னார். நமக்குள்ள சண்டையிடக்கூடாதுன்னு சொன்னாரு. முக்குலத்தோர் சமுதாயம் ஒன்றும் போது என்றாரு. முக்குலத்தோர் சமுதாயம் ஒன்றும் போது என்றாரு. அக்டோபர் 30 அர்த்த சாம நேரத்திலே முத்துராமலிங்க தேவர் வந்தாரு. என் கனவில் வந்தாரு, என்னிடம் முக்கிய விஷயங்களை சொன்னாரு. மல்லிகையில் தீயெடுத்து வாட்டுவது போலிருக்கு,
மல்லிகை தீ எடுத்து வாட்டுவது போலிருக்கு,
மல்லிகையில் தீயெடுத்து வாட்டுவது போலிருக்கு மதுக்குடி மனுஷனுக்கு என்றார். நமக்கு மதுக்குடி வேணாம்னு சொன்னார். இதை சொல்லும் போது சிந்தினாரு கண்ணீர், இதை சொல்லும் போது சிந்தினாரு கண்ணீர். அக்டோபர் 30 அர்த்த சாம நேரத்திலே முத்துராமலிங்க தேவர் வந்தாரு. என் கனவில் வந்தாரு, என்னிடம் முக்கிய விஷயங்களை சொன்னாரு. கஞ்சிக்கு வழி இல்லாம கஷ்டப்படும் ஏழைக்கெல்லாம்,
கஞ்சிக்கு வழி இல்லாம கஷ்டப்படும் ஏழைக்கெல்லாம்,
கஞ்சிக்கு வழி இல்லாம கஷ்டப்படும் ஏழைக்கெல்லாம் கடவுள்கள் செயலை இல்லை என்றார். கடவுள்கள் செயலை இல்லை என்றாரு. ஒரு சில அரசியல் களவாணி பயல கடப்பதென்றார். அக்டோபர் 30 அர்த்த சாம நேரத்திலே முத்துராமலிங்க தேவர் வந்தாரு, கனவில் வந்தாரு. என்னிடம் நாளொரு நாட்டு மக்களை எல்லாம் கேட்டதாக சொன்னாரு. ஒரே வாட்டில் நாரதரை காலி பண்ணேன் மத்தியா, சும்மா கிடையாது. இருக்க இருக்க இழுப்போடியில் கூட்டம் சுருங்குது. இது எதில் போய் முடியுதுன்னு பார்க்குறேன். இந்த நேரத்துக்கே இந்த நிலைமைனா ராசவாட்டு நிலைமை நினச்சா பகவானே ரஜன். அப்போ நீ எல்லாம் ஜெட்டை கழட்டிடுவீல, எங்கன்னா ஓனர் எங்கடா, என் பணப்பொட்டி எங்கடா, போயிட்டாரா? அதே வீட்டுக்கு போயிட்டாரான்னு. நான் சந்திக்காத சாமியாரே கிடையாது. ஏன் நான் நாடக உலகத்திலேயே அதிக நாடகம் நான் சந்தித்து நடித்த ஒரே நாரதர்னா எங்கள் அண்ணன் கோதமங்கலம் முத்துச்சிற்பி. எங்கே இருக்கேன்
அண்ணா
முத்துச்சிற்பி? எங்கே இருக்கேன்?
சிங்கப்பூர்ல பாடிட்டு இருக்காருண்ணே.
அவன் சின்ன டயம், அவங்க ஆத்தாப்பேன் பெத்த நேரம் சிங்கப்பூர், மலேசியா, ஹாங்காங்கு போகிறேன். நான் இன்னும் அந்த பொன்னமராவதியை தாண்ட முடியலையாடா. எப்படி தாண்டுவேன்? ஏமேன் காலேன் தூதேன் யமகண்டேன் மருதமணி புத்துரு. எப்படி தாண்டுவேன் உங்கள் முகரில் முழிச்சா? எங்கே பார்த்தாலும் நீங்கள் தான்டா இருக்கீங்க. கருவில் ஒன்றுக்கு இருக்க போனாலும் அவன் உட்காந்துருக்கேன். பின்னாடி போனால் அங்கே மேனேஜர் நரேன், சொல்லுங்கள் சார், எப்படி வலது பக்கம் சனியை இருப்பேன்னு சொன்னார் சோசியர். இந்தா குத்துக்கெல்லாம் மடுவை சரிச்சிட்டேன். Valli thirumanam nadagam இன்னைக்கு இருக்க இளைஞர்களுக்கெல்லாம் வள்ளி நாடக தர்க்கமே தெரியல, அதுக்கு தான் கூட்டம் போயிருச்சு. Valli thirumanam nadagam வள்ளி நாரதனும் தர்க்கம் என்று ஒன்று செஞ்சவர் தாத்தா வரிச்சு ஒரு பழனியப்பனை சந்திச்ச வேணாம்.
அவர் செத்து போயிட்டாருண்ணே.
இந்த வந்துட்டால பேரே வந்துட்டால கேதம் கேட்க. இல்லை இருடா, கையை கீழே இறக்குறதுக்குள்ள எரிச்சிட்டியாப்பா. எங்கள் தாத்தா எப்படி இது பண்ணுவாருன்ற. அதுக்கப்புறம் புரட்டா சூரியனை பிறந்த ஒரு ராசாக்கூர் மண்ணின் மைந்தேன் என் சித்தப்பன் அஞ்சரை கட்ட ஆறுமுகத்தை சந்திச்ச வேணாம்.
அவரும் செத்து போயிட்டாருங்க.
இருப்பா, ஒவ்வொரு கேதத்துக்கா போவோம். குளிச்சுட்டு நாளை கூட போய் கேதம் கேட்போம். ஒவ்வொரு ஆளாக கொண்டுக்கிட்டு இருக்கான் அந்த பேப்பைய. அதுக்கப்புறம் திருப்புவனம் பக்கத்தில் இருக்க அள்ளி நகரம் என் மாமியன் ஆதிநாராயண சந்திச்ச வேணாம்.
சத்தியமா அவரும் செத்துட்டாருண்ணே.
இருப்பா, பாட கட்டட்டும்.
அதுக்கப்புறம் புதுக்கோட்டை எங்க அண்ணன் முத்தப்பாவை சந்திச்சேப்பா.
அவரும் செத்துட்டாருண்ணே.
நாடகத்துக்கு வந்தியா கேதம் சொல்ல வந்தியாப்பா?
அண்ணே ஐயா
தம்பி கொஞ்சம் வாவே, ரெண்டு அரை வரேன்.
வேணாண்ணே வலிக்கும்.
வடப்பம்பட்டி இப்போ வந்தார்கள் நாரதர் மாப்பிள்ளை கார்த்திக் ராஜா. இது என்ன கூட்டம் இன்னைக்கு? இன்னைக்கு எதோ எங்களை யூடியூப்பு வலைதளத்தில் பார்த்துட்டு இவ்வளோ கூட்டம் வருது. அன்னைக்கு யூடியூப்பு இந்த செல்லு இல்லாத காலத்திலே என் மாப்பிள்ளை இந்த கார்த்திக் ராசா 13 வயசில் நாரதர் போட்டவர் இவர். அப்போ இவரை பார்க்க வண்டி கட்டி வருவாங்க. இன்னைக்கு இவர் வண்டி கட்டி போனார், பூரா ஒதுங்கி போகிறாங்க. அவ்வளோதான் விதி. கொட்டையெல்லாம் பிச்சுக்கிட்டு பார்ப்பாங்க சின்ன பயலெல்லாம் அந்த காலத்தில். இப்போ இவர் பிச்சுக்கிட்டு பார்க்குறாரு பேண்டேஜை. வருகிறார் சாமியார், கானகத்தில் பாட்டு பாடும் சாமியார். அருவ மன சாணம் குடிச்சாச்சு.
கட்டழகு மேனியை பார் பொட்டும் பூவுமா, நீட்டி கட்டையிலே படுத்துக்கிட்டா காசுக்காகுமா, வட்டமீடும் காலையை பார் வாட்ட சாட்டமா,
ஹலோ,
கட்ட காலை சாட்டமா, கூணு வளைஞ்சு புட்டா உடம்பு எங்கு ஆட்டம் போடுமா, பார்த்தா பசுமரம் படுத்து விட்டா நெடுமரம், சேத்தா விறகுக்காகுமா, ஞான தங்கமே தையலிட்டா கரியும் மிஞ்சுமா. இது சூப்பரா இருக்கு, அது கம்மியா இருக்கு.
இது சூம்புறமா இருக்கா?
ஆஹா
நீங்க போயிட்டு வரலாம், உங்களுக்கு சிறிது நேரம் ஓய்வு.
அவங்க சிறுநீர் கழிக்கத்தான் ஓய்வு கேட்குறாங்க.
யார் நீங்க? நல்லா இருக்கீங்களா?
ஏன் நல்லா இல்லாட்டா லேசாக போரிங் போர் போட போறீங்களா?
ஏட்டி இப்படியா பேசுற வேலைலாம் ஆகக்கூடாது.
ஏட்டி பூட்டி பேசினாதாங்க நான் விகட கவி.
விகடகவிங்கிற பேச்சு யாருக்கு தெரியும்? பட்டம் யாருக்கு தெரியுமா இருக்கு?
முத முத எவன் வீடு கடையாக நடிச்சானா அவனுக்கு பேர் உண்டு.
விகடகவிங்கிற பட்டம் எனக்கு மட்டும்தான் இருக்கு.
நீங்கள் விகட கவி, நான் விகட கவி,
இப்போ நான் பெருசு, நீ சுருக்கமா சொல்றியா? விகடகவின்னு எழுதணும்னா இங்கிட்டு இருந்து படிச்சாலும் என்ன பண்ணும், அங்கிருந்து படிச்சாலும் விகடகவின்னு தான் வரும்.
எல்லாம் ஒரே மாதிரி தான் வரும். ஐயா கக்கூசில் வந்து படித்தாலும் அதான்.
தேர் வருதேன்னு எழுதி படிவே, இப்படி இருந்து படிச்சாலும் தேர் வருதேன்னு தான் வரும். அங்கிருந்து படிச்சாலும்
பள்ளிக்கூடத்தை இப்படி சொல்கிறாங்க, இங்கே வந்து நின்ட்டேன், என்னைய போட்டு சித்திரப்படுத்தாது.
நான் உன்னை கேட்டு நல்லா இருக்கேன்னு கேட்கறதுக்கு தமிழருடைய மரபு என்ன தெரியுமா? வந்தவங்கள
தமிழோட மரவள்ளி கிழங்கு வந்து சேலத்துக்கு அங்கிட்டு விளையுது, சக்கரவள்ளி வந்து தொண்டிக்கு அங்கிட்டு.
தமிழருடைய மரபு என்ன? வந்தாரை வரவேற்பது வந்தமிழ் நாடு என்பார்கள்.
ஆமாம் சாமி,
அப்பேற்பட்ட தமிழ்நாட்டில் இருந்துகிட்டே நான் உன்னை வாங்கன்ற நீ என்னைய கூப்பிட்டியா?
கும்பலாக நினச்சேன், கம்புக்கூட்டில் கக்கட்டி
நல்லா இருக்கீங்கல்ல?
நல்லா இருக்கு.
வீட்டுல பொண்டாட்டிகள் பிள்ளைகள்.
திருத்தம் உடம்பு மாட்டியாரே.
ஓ, எனக்கு திருத்தம் சொல்லி கொடுக்குற அளவுக்கு நீங்க வந்துட்டீங்களா?
பொண்டாட்டின்னு சொல்லலாம். பொண்டாட்டிகள்னா நான் கெடாமத்திட்டா இருக்கேன் கழிச்சேரி வேக்காட்டில். கேமட்
பொண்டாட்டி என்ன இன்னொரு சத்தம் வித்தியாசமாக கேட்கின்றது.
அவங்க ஐயாவுக்கு லேஞ்சு கட்ட வந்திருக்கார். போடா
இல்ல பொண்டாட்டிகள்னு ஏன் நீங்க வெறுக்கிறீங்க?
பொண்டாட்டி என்றால் ஒன்று, பொண்டாட்டிகள் என்றால் பல பலவற்ற.
அம்மா அப்ப உன்னால முடியாதா?
ஏங்க நான் எல்லாத்தையும் கொண்டு போய் கடமத்தி சாணியை கேரளாவுக்கு ஏற்ற போறேன்.
ஏ நீ என்ன நீ ஒன்று சொல்லி புதுசா சொல்லிக்கிருக்க.
பேத்தனமா ஏன்னா
பொண்டாட்டி அப்ப ஒரு பொண்டாட்டி உன்னால முடியுமா? இல்ல உன்னால முடியலையா? இல்ல அவ்வளவுதேங்கிறது கணக்கா? இல்ல எனக்கு புரியல, எப்படின்னு சொல்லுங்களேன்.
அப்போ எல்லாரும் டெய்லி ஒரு குட்டியானையில் ஏற்றிட்டு போயிட்டு இருக்காங்க திருப்போணத்துக்கு.
இல்லைங்க, எங்களுக்கெல்லாம் பன்மை தான். எங்க லோகத்துல பார்த்தேன்னு வச்சுக்கோங்களேன், என் மாமனுக்கு 2, என் பாட்டனுக்கு 2, எங்க அப்பனுக்கு 3, எனக்கு 52.
ஆ 52ஆ? ரொம்ப கம்மியாக இருக்கு.
இல்லை நாங்களாம் முயற்சி முடிஞ்சவன் வச்சுக்கிறேன். நீ முடியாதவன் நீ ஒன்று வச்சிருக்க.
முடிஞ்சு வச்சுக்கிறீங்களா?
என்ன இப்ப அதுக்கு?
நான் யாருன்னு கேட்குறீங்களா?
இல்லையா, பொண்டாட்டிகள்னு ஒன்று எங்க லோகத்தை நினைச்சிட்டேன்.
நாங்கள் பூலோகத்தில் உள்ளவங்க, நாங்கள் ஒருத்திக்கு ஒருவனாக தாங்க வாழ்வோம்.
அது எப்போ வந்தது தெரியுமா?
எப்போ?
ராமன் வாழ்ந்துட்டு போனாரு.
சீதா அடங்கோத்தா
ஒருவனுக்கு ஒருத்தின்னு ராமர் வாழ்ந்துட்டு போனதுக்கு அப்புறம் தானே ஒருவனுக்கு ஒருத்திங்கிறது வந்துச்சு. அதுக்கு முன்னாடி யுகத்துல ஹரிச்சந்திர புராணம் நடந்துச்சு. அப்ப அதுல என்னவா இருந்தாங்க?
எங்க ஊர் ராமே 3 உண்டாட்டி கட்டியிருக்காரு.
அது ராமன் பேர் வச்சவரே 3 கொண்டாட்டி கட்டியிருக்காராம்.
போடா.
யார் நீங்க?
பொண்டாட்டி இருக்குல்ல, என் பொண்டாட்டி, அதுக்கு புருஷன், அதுக்கு பிறக்க போகிற பிள்ளைக்கு என் பிள்ளைக்கு நான் அப்பேன்.
சரி.
எப்படி?
அப்புறம்
சும்மா கிடையாது. சிவகங்கை மாவட்டத்தில் இது மாதிரி பேச முடியாது.
நான் அப்புறம் ஏதாவது சொல்லு இல்லைங்க, இல்லை நான் அப்புறம் ஏதாவது சொல்லுவேன், நீ அப்புறம் இந்த மாதிரி மண்டகனமாக பேசாதன்றீங்க.
ரொம்ப கஷ்டப்பட்டேன். குருண மருந்தெல்லாம் சாப்பிட்டு பேசினேன். இதெல்லாம் சொல்லணும்னு தானே உடம்பு மட்டியாட்ட உங்கள்கிட்ட வம்புழுக்கிறேன்.
இல்லை நீ மண்டகனமாக பேசாதங்கிற நான்.
என்ன தெரியும்?
நீ யாரு கேட்டா உன் பேரை இரியா, நீ யாரு கேட்டா உன் பேரை சொல்லிட்டு பேச.
மண்டை கணம்னா அமிர்தாஞ்சன் தேயி, ஆவி புடி,
நீ இதுல வேற விவரமா பேசுற.
பீடி புடி.
என் பொண்டாட்டிக்கு புருஷன், அதுக்கு பிறக்கிற பிள்ளைக்கு அப்பேன்.
ஆமா, அதே அங்கே உண்மைதாங்க.
அப்ப இப்படித்தான் பேசுவியா நீனு?
இந்த எங்கள் அண்ணங்கெல்லாம் உட்காந்துருக்கு கேளு. வந்தா அதுதான்.
எது உண்மை? எதுப்பா உண்மை?
போடா.
போடா. ஏண்டா பொண்டாட்டிக்கு புருஷன் தெரியாதா? பிறந்த பிள்ளைக்கு அப்பேன்னு தெரியாது? இதெல்லாம் வேலை.
இது தெரியாதா எங்களுக்கு? இதெல்லாம் ஒரு பதிலா?
யாருன்னு கேட்டா இது இன்னாருன்னு சொல்லுவியா? இப்படின்னா இப்படி அப்படின்னு அப்படின்னு சொல்லுவியா?
நீங்க வாங்க, நீங்க நம்ம
அதோட பொண்டாட்டிக்கு புருஷன் தப்புன்னு
ஏ போமுண்டா மீச கம்பி நழுவுது.
ஏ இவர் நம்ம ஆளா இருக்கார், நீ வாயா, நமக்கு நம்ம பக்கம்யா, நீ வாயா வாயா. இப்ப வந்தாலும் கேட்கிறேன் பாரு, உன் பொண்டாட்டிக்கு நீ புருஷனா?
ஆமாம்
அதுக்கு பிறக்கிற பிள்ளைக்கு நீ அப்பனா?
ஆமாங்க.
பிள்ளை பெத்தது யாரு?
பிள்ளை வத்தது டாக்டர். பொண்டாட்டி
இல்லை பிள்ளை டாக்டரா?
பிள்ளை பிள்ளை எடுத்தது என் டாக்டரா?
அப்புறம் உண்டாள் பிள்ளை பிள்ளை பெத்தது யாரு?
என் பொண்டாட்டி.
அப்போ நீங்க பிள்ளை பக்கல,
நான் தாங்க இது பண்ணேன்.
ஏங்க உங்களோட அவர் எப்படி பிள்ளை பெறுவாரு?
இவர் பிள்ளை பக்கலனா அப்புறம் எப்படி அது புற பிள்ளையாக?
இவர்கிட்ட எப்படி கர்ப்ப பையா இருக்கு?
இவர் பக்கல்னா எப்படி இவர் பிள்ளையாக?
கேரி பை கூட இல்லை வைக்கிட்டு நீ வாடா.
போடா.
பிள்ளை பெத்தது யாரியா?
என் பொண்டாட்டி.
அதுக்கு பிறந்த பிள்ளை எப்படியா ஓம் பிள்ளைன்ற?
நான் தாங்க இது பண்ணேன்.
என்ன ஒண்ணு?
ஆமா, இவர்தான் கருணக்கிழங்கு அவுத்து கொடுத்தாரு.
கஜா புஜா.
தாலி கட்டினது நான் தான்.
அது உன் பொண்டாட்டி கட்டின புள்ள எப்படி பிறந்துச்சு?
ஆமாம். வீட்டில் எப்படி லைட் எரியுது? போஸ்ட் மரத்துல தானே இழுக்கிறாங்க.
அம்மா
இங்கேருந்து திருப்புவனம் போனோம்னா எதில் போகணும்? நம்ம நடந்து போகணும் இல்லை வண்டியில் போகணும்?
அம்மா போனாத்தே அவர்.
எப்படி ஊர் வரும்? அந்த மாதிரி தான் பொண்டாட்டி பிள்ளைய சுமந்தா. நான் தான் சாந்தி சட்டில் மண்ணள்ளி விட்டேன். அவ்வளோதான். இதுக்கு மேலே விளக்கம் சொன்னோம்னா எங்கள் ஆத்தா பூரா காரி துப்பிட்டு போயிடும், பாயை சுட்டிட்டு.
எதுக்கு இப்போ?
ஏற்கனவே கூட்டம் இங்கே பொழந்து போய் கிடக்கு.
ஏ எப்பவும் இருக்க இன்னைக்கு பரவாயில்ல தானே.
பெற இல்லையா?
பொண்டாட்டி உங்க பொண்டாட்டி, அதனால அது பெத்த புள்ள.
ஆமாங்க, நான் தாங்க தாலி கட்டினேன்.
ஏ இதுலயே எனக்கு சந்தேகம் வருது. தாலி நீ கட்டணுங்கிறியே, தாலி கட்டினா அன்னைக்கு இரவு என்ன இரவு?
அப்போ ஆ அன்னைக்கு வந்து இருட்டு. சி முதலரவு.
யார் யாருக்கு நடந்துச்சு?
முத வந்து சோசியம் பார்த்தா சோசியருக்கு, பொருத்தம் பார்த்த ஆளுக்கு.
அவங்களுக்கெல்லாம் பண்ணிட்டு தான் நீ பண்ணியா?
எனக்கு என் பொண்டாட்டிங்க தாலி கட்டினவளுக்கும் தாலியை கழுத்தை கொடுத்து வாங்கினவளுக்கு தான் நடக்கிற இரவு முதலிரவு.
சோசிய பார்த்தாலோட ஏன் விட்டுட்ட? மைச்சட்டுக்காரரு, கொட்டைக்காரரு, சமையல்காரரு, கேமராக்காரங்க.
ஏழை எல்லாரும் என்ன சீமக்கரில் குட்பால விளையாண்டான்.
தாலியை கட்டியவருக்கும்
தாலி வாங்கினவளுக்கும்
தாலி யார் யார் கட்டினீங்க தெரியுமா? இப்போ முதல் இரவுலயே நீ பெரிய சிக்கல்ல மாட்ட போற.
சிக்கல்ல கிடையாது, தொண்டியில் நடந்துச்சு. சரி, நகைச்சுவை.
தாலியை கட்டினது யார் யாரு?
நான் ஒரு முடிச்சு போட்டேன். அப்புறம் என் தங்கச்சி அங்கிட்டு போய் பாயாசம் ஊற்றிட்டு வந்து வாளியை போட்டுட்டு வந்து அது ஒரு முடிச்சு போட்டுச்சு.
ஒரு முடிச்சு. அடுத்து
அங்கே ஒரு பொம்பளை, ஊர் பொம்பளை 100 நாள் வேலை முடிஞ்சோடனே அட்டையை பதிருக்கு பதிலாக இங்கே வந்து போடும்.
அப்ப 3 பேரு 3 முடிச்சு போட்டிருக்கீங்க.
ஆமாம் ஆமாம்
அதை வாங்கிட்டு உன் பொண்டாட்டி.
ஆமாங்க.
முதலில் யார் யாருக்கு நடக்கும் சொன்ன?
தாலி கட்டினவளுக்கும் தாலி வாங்கினவளுக்கும்.
தாலி யார் யார் கட்டினீங்க?
ஏய் ரொம்ப பேசாதே அவரை.
வம்பா மாட்டீங்களடா ஏழை வம்பா. அவரு ஏழை ஏழை.
இருக்கிறமா தலையில.
அப்ப அவர் அப்புறம் தாமுடியா நம்மளை கேட்பார்லடா.
தாலி கட்டினது இவர் என்ன சொன்னார்?
தாலி என்ன இப்ப 4 வாரம் ஏன்டா சொன்ன? நான் தான் கெட்டேன்னு ஊண்டி அடிக்க வேண்டியதாடா.
ஏ இன்னொரு பொம்பளை கட்டமில்ல, தங்கச்சி கட்டமில்ல, விலங்க போயிருந்தேன்.
அப்புறம் டே நீ
அப்புறம் அவங்களும் மாதிரி இருந்தாங்க முதல்ல இருக்குல்ல. அப்படி கேட்பார்ல, அவர் கேட்பார்ல, கேட்பார்.
முதலிரவு யார் யாருக்கு நடக்கும் கேட்டா தாலி கட்டினவங்களுக்கு தாலி வாங்கினவங்களுக்கு நடக்கும் இல்லை.
சாமி
அப்ப தாலி கட்டின இந்த 3 பேர்த்தையும் கூட்டிகிட்டா உள்ள போன, அது உன் தங்கச்சியை கூட்டிக்கிட்டு நீ என்ன என்ன போய்
ஆமா. இல்ல ஊருக்கார கிளவி வர கூட்டு போய் அப்படிலாம் கேட்பீங்க.
வெக்க வர கேட்பேன். அந்த ஆள் முந்திக்கிறாரு.
ஏங்க நானே என் முட்டாடி தாங்க.
புள்ள வெத்தது உன் முண்டாட்டி, உங்களால பத்துச்சு, அதனால அது உங்க பிள்ளை.
ஆமாம் ஆமாம் ஆமாங்க.
இப்படி சொன்னா முடிஞ்சு வச்சு பதில்.
சரி சரி சரி.
நீ போய் மாமரம் வைக்கிற, கண்ணு சின்னதா இருக்கு, பெருசா இருந்தா என்ன பண்ணணும்?
தண்ணி விடணும்,
தண்ணி விட்டு தண்ணி ஊற்றணும்.
ஊற்றணும். மொட்டை நாக்கு வருசா பூ முட்டு.
தண்ணி ஊற்றுனோடனே கண்ணு என்னவாயிரும்? மரிய மரமாயிருச்சு. மரத்துல இருந்து முதல்ல பூவுல இருந்து
ஏ
மொட்டுல இருந்தே எரும மாடு பூ வரும்.
ஆமாம், மொட்டு பூவு காய்.
மொட்டு பூவு, பூவுல இருந்து
ஏரியா ஏன் பயப்படுற?
பூவுல இருந்து பிஞ்சு, பிஞ்சுல இருந்து காயில இருந்து உதக்காய்,
பிஞ்சு காய் பழம். ஐயே உதக்கா, அப்புறம் உள்ள இருக்க கொட்டக்கா,
அதுல இருந்து பழம்.
பச்சை மாம்பழம்.
என்ன பழம் வச்சது யார்?
நான் நான்
பழம் வர்ற காரணம் யார்? அப்ப அது யார் பழம்?
இவன் வேணாம்.
தம்பி மீசைய கலட்டிக்கிட்டு அரையுவேன் உன்னைய.
ஏன் நீ அவர் சரியாத்தான் சொல்றாரு.
மாம்பழம்டா.
வச்சது நீதானே, வச்சது நீ தான். அந்த பழம் யார் பழம் ஓம் பழம் தானே, ஏன் பழம்னு சொல்றா?
மருதமணி அகராதி மசுரா பேசாத ஆரம்பிச்சு விடுவேன்.
இல்லை இவர் எனக்கு ரொம்ப,
மாம்பழத்தை மாம்பழம் தான் சொல்லணும், கொய்யா பழத்தை கொய்யா பழம் தானே சொல்ல முடியும்.
ஆனா உண்மை இல்ல, உண்மையிலேயே இவர் நேர்மையா இருக்கார், நடுநிலையா இருக்கு. ஏங்க நான் கேட்ட சரிதானுங்க?
ஆமாங்க சாமி, அதெல்லாம் நான் பேத்துல வந்து மாற மாட்டேன்.
நேர்மையா இருக்கார், கன்னிமையா இருக்கார்.
மரம் வச்சது நீயும், பழம் பழுத்தது அது, பழம் பழுத்ததுன்னா உன் பழம் தான்.
ஏ என்னையா சொல்ற?
மா இருங்க, நாடகத்தை நிறுத்தி விட்டேன்.
உன் பழம் தான்டா.
மாம்பழம்டா.
இப்ப உனக்கு புரியுற மாதிரி நான் சொல்ற மாதிரி, பொண்டாட்டி யாரு பொண்டாட்டி?
என்ன ஏன் பொண்டாட்டி?
மரம் யாருக்கு மரம்?
ஏன் மரம்?
ஓம் பொண்டாட்டி பிள்ளை வந்தா யார் பிள்ளை?
ஏன் பிள்ளை?
ஓ மரத்துல இருந்து பழம் வந்தா யார் பழம்?
ஏடா அது மட்டும் பிள்ளை மட்டும் உன் பிள்ளை, பழம் மட்டும் மாம்பழம்.
ஏலே நீ அவராளா ஏன் ஆளாடா?
ஐயா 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 உட்காருங்க ஐயா.
சம்பளம் வேணுமா? நாமா உன்னை நடுத்தருவில் உன்னை.
ஐயா சம்பளம் வேணும் ஐயா. ஐயா சம்பளம் வேணும் ஐயா. ஐயா சாமி சாமி இல்ல
ஐயா சாமியா
இல்ல அது எப்படி எனக்கு நீங்க நிறுவீங்க?
சாமி, மாங்கொட்டை வச்சானா
மாங்கொட்டை வச்சா
மாம்பழம் வந்துச்சு. இவன் கொட்டை மாம்பழம் வந்ததுனால, மாங்கொட்டை வந்ததுனால மாம்பழம் வந்துச்சு, இவன் கொட்டை வந்ததுனால பிள்ளை வந்துச்சு.
ஏலே தம்பி நீ போயிரு, உன்னை அப்படியே மண்ணெண்ணெய் ஊற்றி உன்னை எரிச்சே விடுவேன்.
சரி,
ஐயா சரிதானுங்கய்யா, தப்புன்னு பண்றாங்கய்யா. சரிதானே நான் சொன்னது?
அவர் வேறு சப்புன்னு பட்டா.
என்னை யார் என்று தெரிகின்றதா?
எசடா
ஐயா இதெல்லாம் தெரியாம போயிருக்குமா?
என்னங்க என்னங்க என்ன தெரிகின்றது?
நல்லா தெரியுது உங்களை, கதவாளி தட்டு போடுற ஆள் மாதிரி தெரியுது.
அது
நீங்கள் சாமியார்
முற்றும் துறந்த நைசிக பிரம்மச்சாரி என்பார்கள் என்னை.
நைஸா அரைச்சு தருவீங்களா?
நைசிக பிரம்மச்சாரி. ஒரு ஆண்மகன் தன்னுடைய வீரியத்தை எது வழியாக விடுவானோ அது வழியாக வெளிவிடாமல் முதுகுத்தண்டு வழியை மேலே ஏற்றி நாவால் சொட்ட விடக்கூடியவன்
தண்ணி டேங்கன்னு சொல்லுங்க.
நாரதர் என்னுடைய பெயர்.
பூராமே நாவல தானே வேலை.
நீ ரொம்ப யோசிக்கிறியா? நாரதர் என்னுடைய பெயர்.
உங்க பேர் என்ன வேலை ஆக்குறிய?
ஆமா.
சோடா பூ விற்கிறாரா?
இல்லை என்ன வேலை ஆக்குறிய?
கலகம் என்பதை கைத்தொழிலாக கொண்டு உலகத்தின் சேமத்திற்காக பாடுபடக்கூடியவன்.
நல்லா இருக்க ஊரை கலகலத்து வர்றவர்.
ஆரம்பத்திலே கலகம், முடிவிலே நன்மை.
சார்
மூத்தோர் சொல் வாக்கு முதல் இழுக்கணி முன்னால் இதுவரைக்கும் முன்னால் இனிக்கும்.
எந்த ஊர் நீங்க?
மேலூர்
அப்ப பக்கத்துல இப்படி வந்திருப்பீங்க, பொடிநடையா வந்துட்டீங்களா?
எப்படி
மேலூர்னா இப்படி கொட்டாம்பட்டி மேலூர் தானே?
இங்கிட்டு வாவே.
செகுல தெறிக்க அரை வாங்க போறேன்.
நான் சொன்னேன், இப்ப நான் இருக்கிற உலகம் மேலுலகம்.
மேல் உலகம்
எப்படி மேலுலகம்? என்ன உலகம், புவர்லோகம், சுவர்லோகம், மகலோகம், தனலோகம், தபலோகம், சத்தியலோகம்.
மேலூர்
நான் இருக்கிற சத்தியலோகம். இது மேல இருக்க 7 உலகம். அந்த மேலோகத்தை சுருக்கி நான் மேலூருன்னு.
நாங்க இருப்பது பூலோகம், அதையும் சுருக்குவோம்.
அதை சுருக்கணும் எப்படி?
அவர் சுருக்கி சொல்லும் போது, அவர் சுருக்கி சொல்லும் போது நம்ம சுருக்கி சொல்லலைன்னா ஐயா நீங்க மேலோகத்தை சுருக்கி மேலூர்னு சொல்லுவீங்க, நான் பூலோகத்தை சுருக்கி சொல்ல விட மாட்டேன், சொல்லவே விட மாட்டேன்.
ஏன் நீ வேணா சொல்லுவே, நான் மேலோகத்தை சுருக்கி. நீ எப்படி சொல்லுவ? ஏ நீ அவர் தொழிலை கெடுக்கிறியா?
சொல்ல வேணாம் போடா.
நீ வாடா.
என்னையா நீ சொல்ல மாட்டே, சொல்ல வரையும் சொல்ல வர மாட்டேன்.
மேலூர் அவர் சுருக்கலாம், அவர் சொந்த பஞ்சாயத்து, அவங்க அப்பா தான் பிரசிடண்ட்.
யாரு அவங்க அப்பா பிரசிடண்டா இருந்தா நம்ம அப்பா கவுன்சிலரா?
பழைய சண்டைகளை தூக்கிட்டு போக போறாங்க. நான் கிளர்க்கு மயன்டா,
நான் பிரசிடண்ட் பையன்டா,
சரி, நீங்க ரெண்டு பேரும் யாரு என்ன?
நான் விய்யோவோ.
நீங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணிட்டு
நான் தலையாரி.
என்ன பண்ணிட்டு தெரியுங்க? என்ன இப்படி தெரியுங்களே?
சுருக்க முடியாதுங்க. உங்க ஊரு மேலூர், உங்களுக்கு உரிமை உண்டு.
சரி, நான் சுருக்கி சொல்லவா?
பூலோகத்தை சுருக்க முடியாதா? அப்பா அடிப்பாரா?
யாருக்கு அப்பாவுக்கு காது காம சொல்லுவேன்.
சுருக்க முடியாது மருதமணி.
எப்படி சொல்லுவ?
காது கடை தானே அடிப்பாரு.
எப்படியா சொல்லுவ?
நீங்க மேல உலகத்தை சுருக்கி மேலூர்னு சொல்லுவீங்க. நான் பூந்தா போட போட
பூலோகத்தை சுருக்கினாலும் புகோலோகம்
ஓஹோ,
பூலோகம் அப்படியா போய் சொல்லுவாங்க. சாமி, இது உங்களுக்கு அடுக்குதா?
இல்ல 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 இல்ல, இது என்ன?
இது உங்களுக்கு பிடிக்குதா? இது நல்லா இருக்கா? இது நாடு தானே ஏத்துக்கிறோமா? என் கரவை என்னை சொல்லவே விட மாட்டேன், வேணும்னு சொல்ல மாட்டேன். ஏழை
ஏ இன்னைக்கு நல்லா நடிக்கிறாரு அவரு. எப்படியா சொல்லுவ?
பூலோகத்தை சுருக்கினால்
சொல்லவே வேணாம், இருந்தாலும் சொல்ல விட மாட்டார் போ.
சுருக்க முடியாதா?
வேணாம் சுருக்கு, நீ சுருக்காம எனக்கு பேசணும் காசு கொடு, நான் போறேன். இது எதுக்கு நீ என்னை ஏன் சுருக்க முடியாது?
எப்படிடா சுருக்க முடியும்?
அவர் மேல இருந்துக்கிட்டு சுருக்குறாரு, கீழே இருக்கிற சுருக்க முடியாதாடா?
என்ன எப்படி?
சாமி, பூலோகத்தை சுருக்கினால் ஏழை போட போட. சாமி, இவன் உங்ககிட்ட பேர் வாங்க விட
இருந்தாலும் சொல்ல மாட்டார், சொல்ல விட மாட்டார்.
சரி சரி சொல்லுவா.
மாட்டேன் சாமி. அப்பாடா, இப்பதான் சொல்ல விட்டான். சாமி அவர்களே, மேலுலகத்தை சுருக்கினால் நீங்க மேலூர் என்று சொல்வீர்கள்.
ஆமாம்.
நீங்க உங்களுக்கு போட்டியாக நாங்களும் பேசுவோம். பூலோகத்தை சுருக்கி இந்த இறங்கிருச்சுல ஐயா,
அடே ஐயா, உங்கள்ட்ட நான் ஊர் பேரே சுருக்கலடா, போதும்ல வாங்க.
இது எந்த சாமி வந்து குறுக்கோடு சுருங்களாலும் நாடு நாள் நீ பிடிச்சிருவ.
சரி
ஏப்பா வந்தது யாருப்பா?
ஏப்பா
ஏப்பா வந்தது யாரு?
நான் தானே பிள்ளையாரோட மூஞ்சூர் வந்திருக்கேன்.
பிள்ளையார் போய் இந்த காலத்துல சாமியா இருக்குது, அது மூஞ்சிரு வந்திருக்கா.
சரி, நீ சொல்றதான் கதை. சரி, நான் உங்களை பத்தி தெரிஞ்சுக்கணுமே,
மூன்றியாச்சா?
வாங்கடா.
யாரு வேணும்?
பஸ் ஏறி போறியா என்ன? அடுத்த ஆள் வர சொல்லிடுவா. நீ ஒரு ஆள் தான் நாடகம் பார்க்க வந்தாள். நாங்கள் இப்போ உள்ளே போனால் கூட்டம் போயிட்டா என்னை சொல்லக்கூடாது. மணி அடே வந்து தொலைங்கடா முட்டையலா. என் தங்கச்சி வள்ளி இங்கே இருக்கு.
உங்க பேரு?
என் பேர் வீரத்தேவன், எங்கள் அண்ணன் கெல்லி வளவன், நம்பிராசு எங்கள் அப்பா, நங்கே மோகினி.
அப்பா
வள்ளி இருக்கு, எங்கால் இருக்கு.
அண்ணன் தம்பி 7 பேர். நீங்களாம் சோத்துக்கு என்ன பண்றீங்க?
சோத்துக்கு சுண்ணாம்பு வைக்கிறோம்.
என்னத்தையே பண்ணிட்டு போங்க. உள்ள இருக்கக்கூடிய பெண்களை சந்திக்க வேண்டும்,
காணுங்கடா என்னடா, கூப்பிட்டு வரேன், நீங்க போங்க.
அழைத்து வாருங்க.
அழைத்து வாருங்கள் என்று சொன்ன அண்ணா.
தம்பி ராதாகிருஷ்ணன் அவர்களே, அழைத்து வாருங்கள் என்றால் அவருக்கு அர்த்தம் தெரியாம தெரிகிறாயே.
அப்படி என்றால் என்ன அண்ணா?
அழைத்து வாருங்கள் என்றால் கூட்டியாந்து விடுங்கடா என்றார்.
ஐயோ, நாளைக்கு மானாமதுரை சோனியாவல்கிட்ட பெரிய கலவரம் நடக்குமே.
பெரிய கடாவட்டு நடந்தா கலவரம் தான் நடக்கும் தம்பி. கெடாவட்டை நிப்பாட்டுவான்.
எனக்குன்னு ஒரு பேர் இருக்குடா சிவகங்கை மாவட்டத்தில்.
இனிமேல் தன் பேர் உயரப் போகிறது.
கூட்டியாந்து விடுறா.
ஆமா, நாளையிலேருந்து ஆபீஸ் திறக்க போறேன்.
ஆபீஸ் பேரு
MKR coupling office.
ஏன் ஓம் பேரை தோன்றா?
ஏன் இப்போ வந்து MKR பேர் தானே பரவாயில்ல போய்கிட்டு இருக்கு. அதில் இந்த ஏரியா பூரா நம்ம சொந்தக்காரங்க. மானாமரையில் ஒரு ஆஃபீஸு, சிவகங்கையில் ஒரு ஆஃபீஸு, இங்கனக்குள்ள எங்க திருமாந்துறையில் கூட ஒரு ஆஃபீஸை போட்டுக்குருவான்.
அண்ணன் தம்பிக்கு ஒரு வேலை போட்டு கொண்டேன்.
ஏய், நீ தானே டோக்கன் கொடுக்குறவ. நீங்க ரூமை சுத்தம் பண்றவர்.
ரூம் பாய், ரூம் பாய்.
இவர் அண்ணனுக்கு
அவர் தான் ஆளுகளை ரெடி பண்ணி கூப்பிட்டு வருவார். கண்ணே வெள்ளையம்மா,
கூட பிறந்துட்ட எப்பிறவி கூட்டு கிளி போல வந்தமடா. நீ இருமாலாடி அடிக்கிற அந்த கண்டாலுமே இந்த பாட்டுக்கு அடையாளம்.
கண்ணே
மானே மயிலே
மானே மயிலே மரகத குயிலே தேனே நான் பாடும் தெம்மாங்கே பூவே பொழுதே
பொங்கி வரும் அமுதே
பொங்கி வரும் அமுது.
காதில் கேட்டாய் உன்னை எண்ணி நான் தான் ஒரு ஊர் போல போனேன், தன்னந்தனியாக நின்றுந்தேர் போலா. பூ பூத்த சோலையிலே பொன்னான மாலையிலே நீ வந்த வேலையிலே மயிலே தூங்காம உன்னை எண்ணி துடிச்சாலே இந்த மாமா உலகம் மலை காட்டில் பாட்டு கேக்குதா?
மயிலே.
நிப்பாட்டு. என்னப்பா கிளம்பிட்ட? இப்போ நீ போகிறதுக்காகத்தான் அடுத்தால வர சொன்னியா? ஆமாம், இப்போ வேடை வந்து மானை பிடிச்சிட்டு அந்த மாதிரி கறி ஓட போகிறாரு காலையில். எனத்தே வந்தம்மா கொஞ்ச நேரம் நல்லா சந்தோஷம். நாளைக்கு காலையில் பொழுது வரைக்கும் கவலையாத்த வீட்டில் இருக்கணும். வந்தம்மா கொஞ்ச நேரம் நல்லா சந்தோஷம் திருத்தமாண்டு போவோம். வேடை வர டைம் ஆயிடுச்சா இன்னும் போய் ஒரு மானுக்கறி எடுக்க வந்தவருக்கு நரிக்கறி எடுத்துட்டு போப்பான்னு போய் மானே மயிலே வர.
போதும் போதும், சாமியை கூப்பிடுங்க.
சாமி.
பிரம்மச்ச.